அனைவருக்கும் வணக்கம். jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம மிகவும் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு எண்ணை தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நம்மளுக்கு லைஃப்ல அடுத்தடுத்த வெற்றிகளை கண்டிப்பா இந்த எண்ணு கொடுக்கும். அதனால இன்னைக்கு இதை நான் என்ன சொல்லலான்ட்டு நான் வந்திருக்கேன். இந்த எண்ணு என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா 42ங்க. இந்த 42 பயன்படுத்தினா என்ன மாதிரி மாற்றங்கள் வரும் அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதனால இன்னைக்கு இதை பார்க்கலாம். 4ங்கிறது ராகு பகவான், 2ங்கிறது சந்திரன், டோட்டல் பண்ணுனா சுக்கிரன். சந்திரன் தாங்க மனம், மனம்தான் பணம், சரிங்களா? சந்திரன் இருக்கிற இடம் தான் குபேரர். அப்போ இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா ராகு பகவான் என்ன பண்ணுவாரு? பெரிய அளவு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். டோட்டல் என்ன வருதுங்க? 6. 6ங்கிறது என்ன? சுக்கிரன். அப்போ இந்த 42 பயன்படுத்தும் போது நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. கண்டிப்பாக பண வரவு நிச்சயமாக உண்டு. இந்த 42 பாத்துட்டீங்கன்னா குடும்பத்துல ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, இல்ல மாமியார் மருமகளுக்குள்ள ஒரு பிரச்சனை, இல்ல பாத்துட்டீங்கன்னா நாத்தனார் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பொண்ணை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னா இந்த எண்ணெய் நம்ம ஏதாவது ஒரு வகையில அந்த பொண்ணுக்கு நம்ம பயன்படுத்த கொடுத்தோம் அப்படின்னா இந்த பொண்ணை அனுசரிச்சு மத்தவங்களா போயிருவாங்க, சரிங்களா? நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான மிகவும் பிரபஞ்ச சக்தியுள்ள எண்ணுங்க. இப்ப என்னோட கிளைண்ட் ஒருத்தர் பாத்துட்டீங்கன்னா அவருக்கு ஆபீஸ்ல ரொம்ப டார்ச்சர். அவருக்கு இவரை கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதாவது இன்சல்ட் பண்றது, ரொம்ப டார்கெட் கொடுக்கறது, அச்சீவ் பண்ண முடியாத அளவு டார்கெட் கொடுக்கறது, ரொம்ப டென்ஷன் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அவருக்கு நான் என்ன சொன்னேன்னா, அவர் ஃபோன் பண்ணி மேடம் ஒரே டென்ஷனா இருக்கு, வேலையை விட்டு ஓடிடலாமான் இருக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அவருக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, 42 இந்த இடத்துல எழுதிக்கோங்க, இந்த இடத்துல எழுதிக்கோங்க, ஒரு பேப்பர்ல பச்சை கலர்ல எழுதி உங்க பாக்கெட்ல வச்சுக்கோங்க, கண்டிப்பா சரியாயிரும் பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவரு அதே மாதிரி பண்ணாரு. 2 நாள் தாங்க. 3வது நாள் பார்த்துட்டிங்கன்னா அந்த மீட்டிங்ல இவர்கிட்ட நல்ல முறையா பேசியிருக்காங்க. நல்ல முறையா பேசியிருக்கிறாங்க. அடுத்து என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு இவர்கிட்ட கேட்டிருக்காங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு ஒரே ஆச்சரியம். இப்போ அவருக்கு வந்து இப்போ சென்னையில ஒர்க் பண்றாரு. அவருக்கு வந்து பெங்களூர்ல ஒரு ஒர்க் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. மேடம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க மேடம், 42 சூப்பரா வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அந்த அளவுக்கு எங்க போனாலுமே நம்மளுக்கு வந்து என்னன்னா மற்றவங்களோட சப்போர்ட் கிடைக்குங்க, உதவிகள் கிடைக்கும், ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதாவது ஒருத்தவங்க வந்து படிக்கணும்னு நினைக்கிறாங்க, டிகிரி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க 42 பயன்படுத்தினா கண்டிப்பா டிகிரி வாங்கிடுவாங்க. சரிங்களா? நல்ல ஒரு என்ன சொல்றது, பட்டம், பதவி, அந்தஸ்து அனைத்துமே இந்த 42 கொடுக்கும். இந்த 42 எதுலெல்லாம் பயன்படுத்தலாங்க? பேர்ல கொண்டு வரலாங்க. சரிங்களா? இப்ப என்னோட பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா முதல்ல பி வினோதினின்னு இருந்துச்சு. இப்ப நானா மாத்தி எம்பி வினோதினின்னு மாத்தினேன். டோட்டல் 42. இப்ப மாத்தினதுக்கு அப்புறம் தான் இப்ப numerology யில மாஸ்டர் டிப்ளமோ வரைக்கும் முடிச்சிருக்கேன். எல்லா ஜோதிடத்துல என்னென்ன பிரிவுகள் இருக்கோ அனைத்துமே இப்ப படிச்சு முடிச்சிட்டேன். ஓகேங்களா? அப்ப அந்த அளவுக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுக்கும். சரிங்களா? ஃபோன் நம்பர்ல கொண்டு வரலாம், பேர்ல கொண்டு வரலாம், நம்ம பாஸ்வேர்ட்ல கொண்டு வரலாம். அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா வண்டி வாகனத்துல கொண்டு வரலாம். டெய்லியுமே நீங்க என்ன பண்ணலாம், கையில எழுதிக்கலாம். இந்த இடத்துல எழுதலாம், இல்ல இந்த இடத்துல எழுதலாம். பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். இது ஒருத்தங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அவங்க வந்து நல்லா ஆகணும் அப்படின்னா இந்த 42 வந்து அவங்க கையில எழுதுனாலும் அவங்க கண்டிப்பா ரெடி ஆயிருவாங்க. ஒரு தைரியமே இல்லை, ஒரு தன்னம்பிக்கை வேணும், நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு ஒரு வாட்டர் கேன்ல மேல வந்து ஒரு 42 எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை பயன்படுத்த பயன்படுத்த நல்லா படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். நான் வந்து jothida ragasiyangal நேயர்களுக்கு நான் வந்து இந்த 42 கொடுக்கணும். ஏன்னா அனைவரும் இதை பயன்படுத்தி வெற்றி அடையணும்னு தான் நான் வந்து இன்னைக்கு சொல்லலான்னு வந்தேன். அனைவரும் இதை பயன்படுத்தி வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க லைக் பண்ண லைக் பண்ண தான் எங்களுக்கு வந்து இன்னி ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். இன்னி நிறைய கான்செப்ட் பேசணும்னு எங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்களை கண்டிப்பா உங்களுக்கு நாங்க சொல்லுவோம். அனைவருக்கும் நன்றி. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.